நம்ம வண்டி ஓட்டுற அண்ணன் வண்டி மாட்டை புடிச்சுக்கிட்டு இங்க வாங்க. நீங்க யாரும் எழுந்திருக்கவே மாட்டீங்க. நீங்க எழுந்தாதான் அந்த மாடு எழுந்திருக்கும். வண்டி மாட்டுக்கார அண்ணன் உங்களதான், சீக்கிரம் வாங்க.
முதல்ல வண்டி எடுத்துட்டு வாங்க.
இப்போ தேவை.
முதல்ல வண்டி வரட்டும்.
Gimbal camera.
Break போடுங்க சார்.
ஒரு ரவுண்டு எல்லாரும் வண்டியில போயிட்டு வருவோமா?
இந்தாண்ணே குடிச்சிட்டு.
உப்பெல்லாம் போயிட்டு வந்தான். இப்பதான் உப்பெல்லாம் போயிட்டு வந்தான்.
நீ வந்து போமா?
போமா.
தம்பி
அண்ணன் தங்க முடியும் பத்தியில.
இல்ல இல்ல.
மண்ணு நம்ம மண்ணு.
கூட ஒரு ஜோக்கு சொல்லுவேன், அதுக்கப்புறம் ஐயா பாட்டை பாடுவேன். தொடர்ந்து பாடு பாடுன்னு சொன்னேன்னா இந்த நாடகம் முடிய 12 வருஷம் ஆகும். நோ ப்ராப்ளம். பேமெண்ட்டு செத்துச்சு. இந்த கிளம்பிட்டேன் என் தம்பி. தம்பி அண்ணனாடா யா எல்லா பேரும் டையடிச்சுக்கிட்டு யார் அண்ணே? தம்பி ரெட் லைட்டு இதில் அடி.
காட்டுக்குள்ள அடிக்க சொல்லு.
ஆ வீட்டில் போய் தண்ணியை கவட்டுக்குள்ளே அடித்து விளையாடு செய்யக்கூடாதுப்பா. என்னங்கய்யா கருப்புசாமி பாட்டு உன் மயன்ட்ட 1000 ரூபா கொடுத்து விடு. வெள்ளச்சாமி பாட்டே பாடுறேன், எல்லா பாட்டும் பாடுவேன். இன்னும் பொம்பளை ஆளுக பாதி பேர்த்த காணாமே சோத்துல தண்ணி ஊற்றிட்டு அங்கிட்டு போயிருச்சுங்களா, சாணி விட போயிருச்சுங்களா?
அண்ணே
அது 4 மணிக்கு. அண்ணே சாமியிலேருந்து எல்லா பாட்டும் பாடுவேனே. பேரன்பு கொண்டு என் உயிரிலும் மேலானே என் பாச உடம்பரப்புகளே, பக்கத்து ஊர்களிலிருந்து வருகை தந்த என் சொந்தங்களே, இவ்வூரில் வாழுகின்ற தெய்வீக திருமகன் அன்பு வாரிசுகளே, அன்னை தெரசா ரூபத்தில் அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, இந்த நாடகத்துக்கு எதுக்கு வந்தோம்னு தெரியாமல் கட்டிங்க போட்டு உட்காந்துருக்கும் உறவுகளே, கணேஷ் புயலை கிடைக்காமல் பக்கத்தில் இருக்கவனை அப்படியே லாவிக்கிட்டே இருக்கக்கூடிய உருண்டபொடி வீரர்களே, ஒளி ஒளி நிலையத்தார்களே, மொத்தத்தில் இந்நாடகத்தில் யார் வேணா இருக்கலாம், இவ்வூரிலே யார் வேணா இருக்கலாம். ஆனால் இந்த விழாவை நடத்தக்கூடிய முக்கியஸ்தர்கள் பாதத்தை MKR தொட்டு வணங்குறேன். ஏன்னா இந்த ஒரு விழாவை நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். நான் ஒரு ஆதரவற்ற இல்லம் திறக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு அன்னதானம் போட்டு திறந்தேன். அப்போ அந்த வழியை உணர்ந்தேன் நான். அதனால தான் விழா கமிட்டிக்கு தான் அந்த அருமை தெரியும். அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் பர்மிஷன் வாங்க போகணும், எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், மேலக்காரர்களை கூப்பிடணும், அவங்கள கூப்பிடணும், இவளை கூப்பிடணும். மறுநாள் திருவிழா முடிஞ்சோடனே கூட்டம் போட்ட உடனே நேற்று பையன் எந்திரிச்சு கேள்வி கேட்பேன், சூடம் எப்படி 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிய, பத்தி உன்னை யார் 600 ரூபாய்க்கு வாங்க சொன்னது, டீ செலவு 12,000 எப்படி வந்துச்சு, உன் ஈரில் வந்துச்சு. ஆனால் இந்த கஷ்டம் பூரா யாருக்கு தெரியுமுன்னா இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் இந்த விழா கமிட்டியாளர்களுக்கும் தான் இதை தெரியும். வாழ்த்துக்கள். அவர்கள் சொன்னாலும் நீங்க அடுத்த வருஷம் டீ செலவை 23,000 ஏற்றி வைங்கள் என்று சொல்லி உங்க காசை சாப்பிடவே நேரம் இல்லை, ஊரு காசு நமக்கு எதுக்கியா? கை தட்டலாம். உங்களை பெருமையாக சொல்லி யாரும் ஒரு 100 ரூபா நகட்டலையே. இந்நாடகம் என்ன நாடகம் உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். கதம்பம் காமிக்ஸ். கதம்பம் காமிக்ஸ்னா பொம்பளை ஆள் ஊற வெறும் தலையோட வந்திருக்குங்க. பூ வைப்பாங்க ஓலை, ஆளுக்கு 4 முழமாக தலையில் வச்சுக்கிட்டு குளிக்கிட்டு ஓடுவோம்ட்டு கிடையாது. கதம்ப நாடகம் என்றால் பாட்டு, நடனம், நகைச்சுவை, வேனு, டிரைவர், கப்ளிங்.
சரிண்ணே. ஹலோ, இந்த கப்ளிங்னா என்னண்ணே?
கப்ளிங்னா என்னன்னா அவனை கிளச்சி விட்டு பாரு, இந்த பாரு இந்த ஆந்த மண்டையனை. உண்மையிலே அந்த அந்த அண்ணன் அந்த 2ஆம் நம்பர் ரூமில் படுக்க சொல்லுவேன். ஒரு வெதரை மட்டும் அத்தைய உரைய அப்புறம் எத்தனை பாட்டு பாடுறேன், ஐயா பாட்டு தானே பாடினேன், ஹிந்தி பாட்டா பாடினேன், இப்போ உனக்காக ஒரு பாட்டு பாடுறேன், இதோட நீ போய் வீட்டில்
அண்ணே இந்த வெதர்னா கொட்டையாண்ணே.
அவர்கிட்ட போய் கிளச்சி பார்த்துட்டு வா. அண்ணே உனக்காக ஒரு பாட்டு பாடுறேன், நீ பிடிச்சிருந்தா கைதட்டு. சீ சீ சீரனுண்ணி சீரனுண்ணி அங்கிட்டு குனி இங்கிட்டு குனி, என்கிட்ட வர்ற முண்டை அவகிட்ட போனாலே, அவகிட்ட போகும்போது அவுத்து விட்டு ஓடினாலே, எட்டடா பாட்டு இதெல்லாம், இது பாட்டாடா? நல்ல ஐயய்ய ஐயா பாட்டு நான் பாடுவேன். எக்கோயினே அண்ணே, எக்கோயினே, உன் ஆசையை நிறைவேற்றின அவ்வளோதானே. எனக்கு 87 பாட்டு தெரியும் இப்போ வரைக்கும். எக்கோயினே. Hello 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 hello. வாங்க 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 பசும்பொனுக்கு, எங்க முத்துராமலிங்க தேவரைய குருபூஜைக்கு. வாங்க வாங்க நம்ம பசும்பொனுக்கு, எங்க முத்துராமலிங்க தேவரைய குருபூஜைக்கு. ஐயா வாங்க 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 பசும்பொனுக்கு, எங்க முத்துராமலிங்க தேவரைய குருபூஜைக்கு.
வாங்க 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 பசும்பொனுக்கு ஐயா முத்துராமலிங்க ஐயா குரு பூஜைக்கு.
கமுதி முதுகுளத்தூர், கமுதி முதுகுளத்தூர் ராஜசூரியமனை திரண்டிருச்சு. கமுதி முதுகுளத்தூர் ராஜசூரியமனை திரண்டிருச்சு. தமிழகத்தை 8 திசையும் மறவர் கூட்டம் கூடிருச்சு. வாங்க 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 பசும்பொனுக்கு, எங்க முத்துராமலிங்க தேவரைய குருபூஜைக்கு.
ஐயா முத்துராம தேவர் ஐயா குரு பூஜைக்கு.
அக்டோபர் 30 கூடுறாங்க கோடி சன.
அக்டோபர் 30 கூடுறாங்க கோடீசனோ.
அக்டோபர் 30 கூடுறாங்க கோடி சனம், கையெடுத்து வணங்கிடுவோம் பசும்பொனில், கையெடுத்து வணங்கிடுவோம் பக்தியுடன் நின்று வாங்க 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 பசும்பொனுக்கு எங்க முத்துராமலிங்க தேவர குருபூஜைக்கு.
போடு. ஏ வாங்க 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 பசும்பொனுக்கு ஐயா முத்து ராம தேவர் ஐயா குஜுபூ வக்கி.
மலர் குல இளைஞர்களே தேவரையா சொந்தங்களே,
மறவர் குல இளைஞர்களே தேவரையா சொந்தங்களே.
மலர் குல இளைஞர்களே தேவரையா சொந்தங்களே, தேவரையா சாகவில்லை. அனைத்து சாதியினரும் தெய்வமா வணங்கக்கூடிய 18 சித்தர்ல ஒரு சித்தரா ஊனாமுத்து ராமலிங்க தேவரையா சாகவில்லை. மறவர்குல இளைஞ நெஞ்சில் வாழுகின்றார். வாங்க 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 பசும்பொனுக்கு எங்க முத்துராமலிங்க தேவரையா குருபூஜைக்கு. ஐயா வாங்க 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 பசும்பொனுக்கு எங்க முத்துராமலிங்க தேவரையா குருபூஜைக்கு. இப்ப ஆடுறதுல யாருக்கு வேட்டி?